நுழையிறவங்களை கையால தடுத்துடுங்க, ஏன்னா அது மலக்குமார்களுக்கு பிடிக்காத வாடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
அதே சமயம் இப்ப சில இமாம்கள் என்ன பண்றாங்கன்னா பப்ளிக்காவே சிகரெட் அடிச்சுட்டு போய் இமாமத்து பண்றாங்க.
ம்
இந்த வாடை வந்து மலக்குமார்கள் எப்படி இருக்குவாங்க? இவங்க பின்னாடி தொழுகிற போது எப்படி அந்த நமக்கே அந்த சிகரெட் வாடகை குடிக்க மாட்டேன், வெறுக்க மாட்டேன், அதை எப்படி மலக்கு விரும்புவாங்க? அவங்க பின்னாடி தொழுதா இந்த தொழுவை ஏத்துக்கப்படுமா?
ம் சரி.
அதே சமயம் இன்னொன்னு, இப்ப சிகரெட் நம்ம குடிச்சோம்னா அது தன்னுடைய ஒருத்தவங்களுடைய நலத்துக்கு தான் பாதிப்படையும், அது அவங்களோட சார்ந்தது. இப்ப சில கடைங்களை வந்து சிகரெட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்க கையாலேயே எடுத்து எடுத்து கொடுக்குறாங்களே, அவங்களுக்கு அதே பாவம் தான் எழுதப்படுமா? இல்ல ஒவ்வொருத்தரையும் கொடுக்குறப்ப அவங்களுக்குன்னு தனியா பாவம் எழுதப்படுமா? அதே நீங்க சொல்லுங்க சார். ஏன்னா ஒயின் ஷாப்ல வச்சு நின்று கொடுக்குறாங்க, எடுத்து எடுத்து கொடுக்க, அதுவும் ஹராம்னா தான், இதுவும் ஹராம் தான்.
சரி. ம்
அதனால இது எப்படின்னு கொஞ்சம் விளக்கங்க சார்.
ம் சரி. அதாவது வெங்காயம் பூண்டு பச்சையா சாப்பிட்டவர்கள் வந்து பள்ளிவாசலுக்கு வராதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நிறைய பேர் சிகரெட் குடித்து விட்டு அந்த வாடையோட பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். அவர்கள் இமாமாக வேறு நின்று என்ன செய்கிறாங்க, அவங்க செய்கிறாங்க. அது சரியா வருமா? அப்படி செஞ்சால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்றத கேட்குறாங்க. அந்த வாடையும் மலக்குகளுக்கு பிடிக்காதா அல்லது அது விதிவிலக்கு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, சில பேர் வந்து பீடி சிகரெட்டுகளை வந்து கடையில் வைத்து விற்பனை செய்கிறார்கள். விற்பனை செய்கிறார்கள்ன்றதை வந்து ஒரு தடவை விற்பனை செய்தார்கள்ங்கிற குற்றம் உங்களுக்கு சேருமா? ஒரு நாளைக்கு நூறு தடவை கொடுத்தாங்கன்னா நூறு குற்றம் உங்களுக்கு வருமா? எடுத்து எடுத்து கொடுக்குறோம்ல இப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வழங்கி கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், யார் ஒருத்தர் வந்து மண் அக்கல மின் ஹாதிஹி ஷஜரா, யார் இந்த பூண்டு இந்த செடியை சாப்பிட்டு விட்டாரோ ஃபலா எக்கர பண்ண முசல்லானா, நம்முடைய தொழுகை இடத்திற்கு அவர் நெருங்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அப்ப இந்த பூண்டு வெங்காயம் என்பது வந்து சொல்லிட்டு இது பூண்டு வெங்காயத்துக்கு மட்டும் உள்ளதா அப்படி கூட சில பேர் நினைக்கலாம்ல. அது பூண்டுக்கு வெங்காயத்துக்கு உள்ளதானே, சிகரெட்டுக்குன்னு சொல்லப்பட்டிருக்கான்னு கூட ஒருத்தர் கேட்பார் விதண்டா வாதமா. அப்ப சிகரெட் குடித்துக்கிட்டு வரக்கூடாதுன்னு எங்க hadees ஆதாரம் இருக்குது என்று கேட்டால் அதுக்கும் ஆதாரம் இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த வாடையோட ஒருத்தர் வரும் பொழுது மலக்குமார்கள் வந்து என்ன செய்யறாங்க, அதை அதை வந்து ஒரு அருவருப்பு அடைகிறார்கள். மனிதர்கள் எதையெல்லாம் அருவருப்பார்களோ அதையெல்லாம் மலக்குமார்களும் என்ன செய்யறாங்க, அருவருப்பு அடைகிறார்கள் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நமக்கு ஒரு வாடை அருவருப்பா இருந்துச்சுன்னு சொன்னா இது மலக்குக்கு பிடிக்கும்னு என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, அதுல இருந்து அருவருப்பு அடைவார்கள். அதுல இருந்து விதிவிலக்கு வந்து இந்த நோம்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அது வந்து அல்லாவுக்காக பட்டினியா இருந்த ஒரு காரணத்தினால அது மட்டும் ஒரு கஸ்தூரி வாடையா இருக்கும். மனிதர்களுக்கு வேற துர்வாடையா இருந்தாலும் அல்லாவிடத்துல ல ஹலோஃபு ஃபமி சாயிமி அத்தியபு இந்தல்லாஹி மினல் மிஸ்கி, கஸ்தூரியை விட அது நறுமணமா இருக்குன்னு அது ஒன்று தான் விதிவிலக்கு வருதே தவிர பாக்கி எல்லாமே மனிதன் அருவருக்க வெறுக்கக்கூடிய வாடைகள் எல்லாம் மலக்குகளும் வெறுப்பார்கள் என்று பார்த்தோம்னா சிகரெட் வாடை எல்லாருக்கும் ஒமட்டிக்கிட்டு தான் வர்றது. சிகரெட் பழக்கம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அது வந்து அது வந்து த ஒரு அருவருப்பாக தெரியாது. தண்ணி அடிக்கிறவனுக்கு அந்த தண்ணியுடைய வாடை என்ன செய்யாது, அவனுக்கு ஒரு பெரிய அருவருப்பாக தெரியாது. மற்ற மக்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க, அந்த வாடையை வெறுப்பாங்க. அது மாதிரி சிகரெட்டுங்கிறதும் என்ன செய்கிறது, ஒரு துர்வாடை தான். வெங்காயம் பூண்டை விட கடுமையான துர்வாடை என்று சொல்லும் பொழுது அவர் ஜமாத்துக்கு வர்றது இருக்கட்டும், நெருங்கக்கூடாதுன்னு சொன்னாலே என்ன செஞ்சிருந்தேன், வரவே கூடாது, வெளியே போப்பா, நீ போய் அரை மணி நேரம் கழிச்சு வா, வாடையெல்லாம் போன பிறகு வா என்று அவர் அனுப்பணும்னு சொல்லும் போது அவர் எப்படி தொழுகைக்கு இமாமத்தை அனுமதிக்க முடியும்? அந்த வாடை போற வரைக்கும் அவருக்கு தற்காலிகமா என்ன இருக்குது, அவருக்கு தடை இருக்கிறது. அது வாடை போன பிறகு என்ன செய்யலாம், அவர் வந்து தொழு தொழுவும் செய்யலாம், தொழுவைக்கவும் செய்யலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் அந்த வாடையோட தொழுவிச்சாருன்னு சொன்னா அவர் மேல ஒன்றும் குற்றம் வராதுங்க, நம்ம மேல குற்றம் வரும். ஏன் நெருங்கக்கூடாதுன்னு தடை போட்டாங்கன்னா நீங்க ஏன் விட்டீங்க வர, ஏ இந்தப்பா சிகரெட் வாடை வருது, நீ வெளியே வா, நீ தொழுவையில கலந்துக்கிறாத வெளியே போ, வாடையெல்லாம் போன பிறகு உள்ள வான்னு நம்ம என்ன செய்யணும் சொல்லணும். அந்த வாடை நீங்கிற வரைக்கும் துர்வாடை வரக்கூடியவர்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழும் இடத்திற்கு அனுமதிக்க கூடாது. அந்த ஒருத்தருடைய இதனால சுத்தி இருக்கிற அத்தனை பேருடைய இஹ்லாசும் அத்தனை பேருடைய எண்ணங்களும் என்ன செய்யும், பாதிக்கப்படும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த பீடி சிகரெட் மாதிரியான புகையிலை பொருட்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து மதுபானத்தை விட கூடியது. நல்லா விளங்கிக்கிறங்க. நம்ம மக்களை வந்து மதுபானத்தை வந்து ஹராம்னு நல்லா விளங்கி வைத்திருக்கிறார்கள். சிகரெட்டு வந்து ஹரா, சிகரெட்டு, சுருட்டு, பீடி இதுகளை எல்லாம் ஹராம் என்று அவங்க விளங்கி வைக்கல. ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மதுபானத்தை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் மனாஃபியுல் இன்னாஸ், இந்த மதுபானத்துல வந்து அதிகமான கேடுகள் இருக்கிறது, கொஞ்சம் நன்மைகளும் இருக்கிறது. மதுபானத்துல வந்து முழுசும் கேடு கிடையாது. அதை நீங்க குடிக்கிறவன்ட்ட கேட்டா தெரியும், அப்படி கவலை மருந்து எனக்கு தூங்க முடிகிறது, உடம்புல வலியே தெரிய மாட்டேங்குது, உழைத்து விட்டு வந்த களைப்பு தண்ணி அடிச்சா எனக்கு போயிடுது, இப்படின்னு என்ன மாச்சும் ஒரு குளிர் காலத்துல அடிச்சோம்னா குளிர் போயிடுது என்று ஏதோ சில நன்மைகளை சொல்லுவான். கேடு ரொம்ப இருக்கிறது. அப்ப அதுல நன்மைகள் கொஞ்சமாக இருக்கிறது, கேடுகள் அதிகமாக இருக்கிற போதே அல்லாஹ் ஹராமாக்கிட்டான்னு சொன்னா, சிகரெட்ல வந்து புகையிலை பொருள்ல வந்து நன்மை இருக்குன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான உலகத்துல. ஒரு விஞ்ஞானி, ஒரு டாக்டரு மதுபானத்துல நன்மை இருக்குன்னு சொல்லக்கூடியவன் இருக்கிறான். இந்த புகையிலைனால இதுல குடி புகையில அடிச்சோம் என்று சொன்னால் அதுல இன்னென்ன மாதிரி நன்மை இருக்குன்னு ஒருத்தன் சொன்னது கிடையாது. அப்ப இந்த மதுபானத்தை விடவும் கடுமையான முறையில தீமை என்று நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா புகையிலை பொருட்கள்.
அதில் வந்து கேன்சர் வருங்கிறான், நீங்கள் துருவாடை நீங்கள் சொல்லி போட்டீங்க அது வரும், ஆண்மை போயிரும்னு சொல்கிறான், ஹார்ட் அட்டாக் வேற வரும்னு சொல்கிறான், நுரையீரல் நுரையீரல் வந்து பாதிக்கப்பட்டுரும்னு சொல்கிறான். இன்னும் சொல்ல போனால் திங்கிற உணவுடைய டேஸ்டே அந்த நரம்புகள் என்ன செய்யும், அந்த இது இன்னென்ன பொருளுக்கு என்னென்ன ருசிங்கிறத காட்டுறத நாவு நாக்கில் இருக்கக்கூடிய அந்த மெல்லிய நரம்புகள் தான். அந்த நரம்புகள்லாம் காய்த்து போன பிறகு அதில் வந்து நுணுக்கமான வித்தியாசம்லாம் தெரியாது. ரொம்ப முரட்டு இனிப்பு அவனுக்கு தெரியும், முரட்டு உரப்பு தெரியுமே தவிர லைட்டாக உள்ள அந்த டேஸ்ட்லாம் என்ன செய்யாது அவனுக்கு. ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றதெல்லாம் அவனுக்கு ஒன்றுமில்லாமல் போயிடும். முரட்டுத்தனமான ஒரு சுவைகள் மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அந்த நரம்பு மொட்டுகள் என்னவாயிரும், நிறைய வீணாக போய்விடும். பல உணவுகள் அவனுக்கு கசக்கக்கூடியதாக கூட இருக்கும். குடும்ப வாழ்க்கை நெருங்கும் போது மனைவியை வெறுக்கக்கூடியதாக இருக்கும். இவன் புகை விடுற காரணத்தினால இவனோட சேர்ந்து இவன் புள்ள குட்டியெல்லாம் சேர்ந்ததை சுவாசித்து அவங்களுக்கும் இந்த மாதிரி காச நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இவனுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் கூட அந்த விந்துல வந்து வீரியம் இழந்து இந்த மாதிரியான புகை ரொம்ப காலம் புகை பிடித்தவனுடைய குழந்தையாக இருப்பார்களே ஆனால் அவங்க கண்டிப்பாக காச நோய் இருக்கும். ஏன்னா அந்த விந்துல என்னவாயிரும், இந்த இதுகள்லாம் அதில் கடத்தப்படும். அந்த அவன்கிட்ட காச நோயா ஆன பிறகு ஒரு விந்து உற்பத்தி ஆச்சுன்னு சொன்னா அந்த விந்துலையும் அந்த காச நோய்க்குரிய எல்லா விதமான அம்சங்களும் சேர்ந்து தான் என்ன செய்யும் இருக்கும். அப்போ அவனுக்கு பெற பிள்ளைகள் வந்து ஒரு வாரிசு என்ன செய்யறது, வீணா போகக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிறது. அதுபோக பொருளாதாரத்தை எந்த ஒரு நன்மையும் இல்லாமல் பொருளாதாரத்தை வேறு விரயமாக்குறான். நீங்கள் குடி இந்த சிகரெட் குடிக்கிறவனுடைய காசெல்லாம் தனியாக சேர்த்து வச்சு பார்த்தா அவன் ஒரு வீடு வாங்கிடலாம், அவ்வளோ கணக்கு பண்ணி எரிச்சிருப்பான், சாம்பல் ஆக்கியிருப்பான். இந்த மாதிரிலாம் இருக்கிறத கவனத்தில் கொண்டு இது மதுபானத்தை விட ஒரு பெரிய தீமை. சாராயம் ஊற்றி கொடுக்கறதுலையாவது கொஞ்சம் நன்மை இருக்குது, அதிக தீமை இருக்குன்னு தான் நல்லா சொல்கிறோம். ஆனால் ஹராம் தான். ஆனால் இதுக்கு கொஞ்சம் கூட நன்மை கிடையாது. முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தீமை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை குடிக்கிறதும் அதை வந்து விற்கிறதும் சர்வசாதாரணமாக அது ஒரு ஸ்டைலாக நடத்தி கொள்வது வந்து போதை வரலன்னு வேணா நீங்கள் சொல்லிக்கலாமே தவிர போதை மட்டும்தான் கேடு. குல்லு முஃப்திரின் முஸ்கிரின் ஹராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போதை தரும் ஒவ்வொன்றும் ஹராம். அது மாத்திரம் இல்லை, கேடு தரும் ஒவ்வொன்றும் ஹராம். முஃப்தின் ஹராம் தான். அப்ப கேடு தரக்கூடியதெல்லாம் ஹராம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிற காரணத்தினால இந்த மாதிரி புகையிலை பொருட்களை பயன்படுத்தக்கூடியவர்கள், அதை வந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வந்து மதுபானத்தை விட கடுமையாக அதை வெறுத்து அதை நியாயப்படுத்துவதற்கு எந்த விதமான ஒரு கடுகளவு கிரவுண்டு கூட இல்லை என்பதை உணர்ந்து விட்டு ஒழிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஏதோ புகையில வித்தீங்கிற குற்றம் ஒன்றும் வராது. எத்தனை பேருக்கு நீங்கள் வித்தீங்களோ அத்தனை பேரை கெடுத்த குற்றம் தான் வரும். வழங்குதா? தீமைகளை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் ஒரு தர்மம் செய்கிறேன், டெய்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
தர்மம் செஞ்சான்னு மொட்டையால எழுதுவானா? ஒவ்வொரு நாளும் கொடுக்குறதெல்லாம் எழுதுவானா? இன்னைக்கு கொடுத்த ஐம்பது காசு எழுதுவான், நாளைக்கு கொடுத்த ஒரு ரூபாய் எழுதுவான், நாளை கழிச்சு பத்து ரூபாய் எழுதுவான், ஆயிரம் ரூபா கொடுத்த ஆயிரம் ரூபாய் எழுதுவான். அப்போ எப்போவெல்லாம் கொடுக்குறனோ எதுக்கெல்லாம் கொடுக்குறனோ அதெல்லாம் எழுதப்படுற மாதிரி தான் நீ கொடுக்குற பீடி சிகரெட் என்ன செய்யும்? டெய்லி ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு வித்தீன்னு சொன்னால் நூறு பேரை நாசமாக்கினேன், நூறு தடவை இந்த கெட்ட செயலை செஞ்சேன்னு என்ன செய்யும்? எழுதப்படும். பாவங்கள் பட்டியல் அதிகமாக போகும். ஒரு முஸ்லீம் வந்து ஒரு காலத்திலையும் புகைப்பிடிக்கக்கூடியவனாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதை விளங்கி நடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.